SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரை ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவில் துலாம் ராசிக்கான வார ராசி பலன் பார்க்கலாங்க. துலாம் ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் துலாம் ராசிக்கு மட்டும் இல்லைங்க, உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்திற்கும் அதிபதி வந்து அவர் தான். ஓகேங்களா? எட்டாம் அதிபதி வரவருமே வந்து சுக்கிர பகவான் தான். அப்போது ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அப்போது தொழிலில் வந்து இப்போ முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கு என்னென்ன பண்ணணும், என்னென்ன வேலைகள் பண்ணால் வந்து நம்ம தொழில் முன்னேற்றங்கள் எல்லாமே ஏற்படும் அப்படிங்கிற ஒரு மூமெண்ட்ல தான் இந்த டயத்தில் வந்து துலாம் ராசிக்காரங்க செயல்படுவீங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி இருக்கக்கூடிய புதன் பகவான் தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. லாபாதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவானும் தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அரசு சம்பந்தமான வேலைகள்ல பெரிய லெவலில் லாபங்கள் எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு. அரசு சம்பந்தமான வேலைகள், கான்ட்ராக்ட் எடுத்து வேலை பார்க்குறவங்க, சின்ன சின்ன வேலைகள் எல்லாம் பார்க்குறவங்க எல்லாருக்குமே அந்த லாபங்கள் அதிகரிக்கும் இந்த டயத்தில். ராசி அதிபதி இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் வந்து தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. தொழிலில் முன்னேற்றம் ஏற்படுத்துறது வந்து என்னென்ன ஐடியா பண்ணலாம், யாரை யாரை பார்க்கலாம், யாருக்கிட்ட போய் வந்து நம்ம வந்து யாருக்கிட்ட போய் நம்ம பேசணும்னா அந்த கான்ட்ராக்ட் எல்லாமே கிடைக்கும். இந்த விஷயத்துல எல்லாமே ரொம்ப தீவிரமாக அந்த டயத்தில் இறங்க ஆரம்பிச்சிருங்க. வாழ்க்கை முன்னேற்றம், வாழ்க்கையில பெரிய லெவலில் முன்னேற்றம் பண்றதுக்கு வந்து முன்னேற்றம் ஏற்படுத்திக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற மூமெண்ட்ல போக ஆரம்பிச்சிருங்க. தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்துல தான் ராசி அதிபதி சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அவர் கூட உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி இருக்கக்கூடிய புதன் பகவான், லாபாதிபதி இருக்கக்கூடிய சூரியன் சஞ்சாரம் பண்றாங்க. இவங்களுடைய 7ஆம் பார்வை உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல பதியுது. இது மிக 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 சிறப்பு. இது வாகன சேர்க்கைகள் உண்டு. தாயினுடைய உடல்நிலை முன்னேறும். தாய்கிட்ட வந்து அம்மா கூட வந்து சின்ன பிரச்சனைகள் அது மாரி இருந்ததுன்னா அது எல்லாமே வந்து இந்த டயத்தில் சுமூகமாக ஆரம்பிக்கும். தாயினுடைய ஆதரவுகள் கிடைக்கும். அம்மாவை தேடி இந்த டயத்தில் போவீங்க. ஒரு தாயின் அன்புக்காக வந்து இந்த டயத்தில் வந்து இயங்குவீங்க. அது எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஒரு வாகனம் வாங்கலாங்கிற ஒரு ஐடியாவில் இருப்பீங்க. அந்த வாகனம் வாங்குறதுக்கான முயற்சிகளை இறங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க. அதே டயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு வாங்கலாம், வாகனம் ஆல்ரெடி இருக்குது, சரி அப்போ தான் ஒரு வீடு வாங்கலாம். வீடு வாங்குறதுக்கான முயற்சிகளை இறங்குங்க. தாராளமாக வந்து அருமையான ஒரு வீடு வாங்குங்க. நல்ல ஒரு அழகான ஒரு வீடு வாங்குங்க. அதேமாதிரி கான்ட்ராக்ட் எடுத்து வேலை பார்க்குறவங்க, பில்டர்ஸ், இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தொழிலில் முன்னேற்றங்கள் ஏற்படும். புதிய புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். புதுசு புதுசாக வந்து வேலைக்கு கூப்பிடுவாங்க. புதுசு புதுசாக வந்து நமக்கு உங்களுடைய வேலைகள் வந்து ரொம்ப ஏற்கனவே வந்து இந்த பில்டிங்லாம் பார்த்தோம் சார், நீங்கள் சூப்பராக பண்ணிடுறீங்க, எல்லாமே பண்ணிடுறீங்க. அதே மாதிரி பட்ஜெட்டுக்குள்ளே வந்து நம்ம என்ன பட்ஜெட் சொல்கிறோமோ அதுக்குள்ளே ரொம்ப அழகாக பண்ணி கொடுக்குறீங்க நீங்கள் அப்படின்ட்டு உங்களுடைய வேலை திறமைகளை பார்த்து வந்து புதிய வேலைகள் எல்லாமே வரும். வழக்கறிஞர்களாக இருக்கிறவங்களுக்கு வந்து வாதாடுறதுக்கு வந்து புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். புதிய வாய்ப்புகள் வரும்.
உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் அதிபதி யார்? குடும்பம், வருமானம், வாக்கு, இதெல்லாம் வந்து இரண்டாம் அதிபதி செவ்வாய். அவரே தான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய ஒரு செவ்வாய் பகவான் தான். அவர் இப்போ உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி எட்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அதே எட்டாம் இடத்துல தான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கும் ஆறாம் இடத்திற்கும் அதிபதி யார் அப்படின்னா குரு பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. எங்க? எட்டாம் இடமான மறைவு ஸ்தானத்துல. அப்போ இந்த டயத்தில் துலாம் ராசிக்காரங்களுக்கு ஒரு வேலைகள் இல்லை அப்படின்னா வந்து புதுசாக வேற ஒரு விஷயங்கள் பண்ணலாம், வேற ஒரு கான்ட்ராக்ட் எடுத்து வேலை பண்ணலாம், இதெல்லாமே வந்து கொஞ்சம் மறைவில் இருக்கிற மாதிரியான ஒரு சூழல்கள் இருக்குது. ஆனால் நீங்கள் ஒரு முயற்சி எடுத்து கரெக்டாக பண்ணீங்க அப்படின்னா அதன் மூலமாக மிகப்பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ணுவீங்க. எதனாலனா குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல பதியுது. இது மிக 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 சிறப்பு. ராசிக்கு நான்காம் இடத்துல பதிகிறதுனால உங்களுடைய முயற்சிகள் நல்லபடியாக நடக்கும். நண்பர்கள் மூலமாக நல்ல விஷயங்கள் நடக்கும். உங்க குடும்பத்தில் இருக்கிற வயதில் மூத்தவர்கள் மூலமா, அதாவது மூத்த சகோதரர் மூலமா நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இளைய சகோதரர் மூலமா நல்ல விஷயங்கள் நடக்கும். இரண்டாம் இடமான வருமானம், அதே மாதிரி வந்து ஏழாம் இடம் நண்பர்கள், பொதுமக்கள், கூட்டு தொழில், இது எல்லாமே வந்து எட்டாம் இடத்துல இருக்கு. இப்போ எட்டாம் இடமான மறைவு ஸ்தானத்துல போய் உட்கார்ந்துருக்காரு. அப்போ எட்டாம் இடத்திலிருந்து இவங்களுடைய ஏழாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல பதியுது. இது மிக மிக சிறப்புங்க. எதிர்பாராத வகையில வருமானம், எதிர்பாராத அதாவது வகையில புதிய புதிய ஒப்பந்தங்கள் எல்லாமே கிடைக்கும். யாரு? துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த டயத்துல எதிர்பாராத வருமானங்கள். வருமானம் எட்டாம் இடத்துல இருக்கு. எங்க இருக்கு? எட்டாம் இடத்துல உட்கார்ந்துருக்காரு. அப்போ எட்டாம் இடம் கூட மறைவு ஸ்தானம் தான். அதே எட்டாம் இடம் தான் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத தனவரவு கொடுக்கறதும் வந்து எட்டாம் இடம் தான். அப்போ எதிர்பாராத தனவரவு உங்களுக்கு கட்டாயமாக கிடைக்கும் துலாம் ராசிக்காரங்களுக்கு. அது இல்லாமல் எதிர்பாராத ஒரு இடத்துல இருந்து அழைப்புகளும் வரும். ஓகேங்களா? வழக்கறிஞராக இருக்கிறவங்களுக்கு எதிர்பாராத இடத்துல இருந்து மிகப்பெரிய இடத்துல இருந்து ஒரு கேஸில் வாதாடுறதுக்கு வந்து உங்களை கூப்பிடுவாங்க. அதில் பெரிய அளவில் சக்ஸஸ் பண்ணுவீங்க. பெரிய அளவில் வருமானம், எதிர்பாராத ஒரு வருமானம். ரொம்ப நாளாக ஒரு கம்பெனிலேருந்து வந்து ஒரு அமௌண்ட் வர வேண்டியது இருக்குது, அது வராமல் இழுத்துக்கிட்டே நிற்குதே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு திடீர்னு கூப்பிட்டு வந்து ஒரு அமௌண்ட்டு கொடுப்பாங்க. கையில கொடுத்து அனுப்புவாங்க, ஒரு செக்கை கையில் கொடுத்து அனுப்புவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதேமாரி வரும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பாராத இடத்துலேருந்து அழைப்புகள் வரும். அன்னைக்கு ஒன்றுக்கு ஒன்றே கான்ட்ராக்ட் போடுவாங்க. ஒன்றுக்கு ஒன்றே வந்து உங்களுடைய அதாவது கைகளில் வந்து பணம் வந்து சேரும். எதிர்பாராத விஷயங்கள் இது எல்லாமே நடக்கும். ராசி அதிபதி இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் அவருடைய ஏழாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல பதியுது. இந்த டயத்தில் வந்து புதுசாக ஒரு வாகனம் வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு மூமெண்ட்டில் போவீங்க. புதுசாக ஒரு வீடு கட்டலாம் அப்படிங்கிற ஒரு மூமெண்ட்லேயே போவீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பில்டர்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு உங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டயத்தில் வருமானம் அதிகரிக்கும், தொழிலில் முன்னேற்றங்கள் ஏற்படும். எடுத்துக்கிட்ட வேலையை வந்து ரொம்ப சிறப்பாக ரொம்ப அற்புதமாக செஞ்சு முடிச்சிருவீங்க.
உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. புதுசாக வந்து ஒரு வேலை தேடுறதுக்கு, வெளிநாட்டு வேலைகளுக்கு வந்து இந்த டயத்தில் முயற்சி பண்ணுறது கொஞ்சம் ஓரளவு கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. ஏன்னா 12ஆம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அதில் சின்ன சின்ன தடங்கல்கள் எல்லாமே வந்திருக்கும் துலாம் ராசிக்காரங்களுக்கு. அதனால வெளிநாட்டு வேலைகளுக்கு முயற்சி பண்ணுறது மட்டும் வந்து கொஞ்சம் ஓரளவு ஸ்டாப் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் நாட்களுக்கு பிறகு அந்த அந்த விஷயங்கள் எல்லாமே பார்த்துக்கலாம். இந்த வாரம் துலாம் ராசிக்காரங்க முருகப்பெருமான வழிபாடு மிக மிக சிறப்புங்க. உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடம் வந்து செவ்வாய். செவ்வாய்க்கு அதிபதி யார் அப்படின்னா முருகப்பெருமான் தான். முருகப்பெருமானை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. அது வந்து மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும், தொழிலில் லாபங்கள் அதிகரிக்கும், தொழிலில் இருக்கிற தடைகள் விலகும், குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சி நிலவும், எதிர்பார்த்த வந்து வருமானம் கைகளுக்கு கிடைக்கும், நண்பர்களுடன் வந்து சுமூகமான சூழ்நிலைகள் எல்லாமே நிலவும். இது எல்லாமே கொடுக்கறது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு முருகப்பெருமான் தான். அவரை ரொம்ப கெட்டியாக பிடிச்சுக்கோங்க. அதன் மூலமாக வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் ஏற்படும். இதுவரைக்கும் துலாம் ராசிக்கான வார ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க.